வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 17. போன பகுதியில் நித்ரா தேவி ஊர்மிளை கிட்ட 14 வருஷம் இரவும் பகலும் தொடர்ந்து உறங்க சம்மதமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஊர்மிளை என்ன பதில் சொன்னா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ஊர்மிளை நித்ரா தேவி கிட்ட என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். தேவி, உங்களோட வருகையோட நோக்கத்தை முழுமையாக புரிஞ்சுட்டேன். தனிமையின் கோர பிடியில் துவண்டு போயிருக்கிற எனக்கு இந்த உறக்கம் ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும். ஆனால் இதை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு 2 கோரிக்கைகள் இருக்கு தேவி. இந்த அபலைக்கு உங்களால் அனுகிரகம் பண்ண முடியுமா? ஊர்மிளை இப்படி கேட்டதும் நித்ரா தேவி நெகிழ்ந்து போறா. சொல் மகளே, என்னால் முடியும்னா கண்டிப்பாக செய்கிறேன். நன்றி தாயே. முதல் கோரிக்கை, என்னோட இந்த உறக்கத்தில் கூட என் கணவனோட நினைவு எனக்கு வராமல் இருக்க அருள் புரியணும். ரெண்டாவது, இந்த 14 வருஷ உறக்கத்தில் பசி, தாகம், அதோட எந்த இயற்கை உபாதையும் எனக்கு இருக்கக்கூடாது. தாயே, உங்கள் மடியில் எல்லாத்தையும் மறந்து ஆழ்ந்த தூக்கத்தில் நான் இருக்கணும். அவ்வளோதானே? அப்படியே ஆகட்டும் ஊர்மிளை, உன்னோட 2 கோரிக்கைகளையுமே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நித்ரா தேவி சொன்னதும் ஊர்மிளை கேட்குறா, மிக்க நன்றி தேவி, எனக்கு ஒரு முகூர்த்த காலம் அவகாசம் வேணும். அதுக்கப்புறம் என்னை உங்களோட வசம் ஏற்றுக்கோங்கோ தாயே அப்படின்னு சொல்கிறா. காத்திருக்கேன் மகளே. நித்ரா தேவியோட அனுமதியோட நித்ரா தேவியையும் கூடவே அரண்மனையை நோக்கி போகிறா ஊர்மிளை. இந்த ஒரு முகூர்த்த நேரம்னா 1.5 மணி நேரம். சாதாரணமாக நம்ம பத்திரிகைகளில் கூட பார்ப்போம் இல்லையா, 6 7:30, 8 9:30, 10 11:30 அப்படின்னு எல்லாம் அந்த 1.5 மணி நேரத்தை கேட்குறான். தன்னோட அறைக்கு வந்த ஊர்மிளை தான் கடைசியாக வரைஞ்சி வச்சிருந்த அனாமிகாவோட படத்தை எடுத்து அதையே கொஞ்ச நாழி உத்து பார்த்துட்டு இருக்கா. அந்த படத்தில் ஒரு பௌர்ணமி நள்ளிரவில் பஞ்சனையில் படுத்தும் தூக்கம் வராமல் இருந்த அனாமிகா ஒரு சித்திரத்தை தன்னோட மார்போடு அணைச்சுண்டு கண்களில் கண்ணீர் பெருக சாளரத்தின் வழியே வெளியில் வெறிச்சு பார்த்துட்டு இருக்கா.
ஊர்மிளை அந்த படத்தை எடுத்து அதுக்கு கீழே எழுதுறா. வேண்டாத போதும் வந்த ஒரு தெய்வம் நீண்டதான நித்திரை நங்கைக்கு நல்கியது. ஆண்டாண்டுகள் ஆனால் என்ன, அபலைக்கு ஏது வருத்தம், ஈண்டிதுவே என் பரிசு, இனி இல்லை உறுத்தலே அப்படின்னு எழுதுறா. ஒரு தரம் அந்த படத்தை பார்த்துட்டு தான் எழுதின வரிகளையும் இன்னொரு தரம் படிச்சுட்டு தன்னோட அறையில் யாராவது அந்த அறைக்குள்ளே வரவாளோட கண்ணில் படுற மாதிரி விளக்கு மாடத்து மேலே அந்த படத்தை நிறுத்தி வைக்கிறா. பஞ்சனையில் சாயறதுக்கு முன்னாடி படைச்சவனை நினைக்கலை, பெத்தவனை நினைக்கலை, பெத்தவளை நினைக்கலை, உத்தவனை நினைக்கலை, மற்றவாளையும் நினைக்கலை, குருநாதர் அஷ்டவக்ரரை மட்டும் நினைக்கிறான். ரெண்டு கரங்களையும் கூப்பி பிரார்த்தனை பண்ணுறான். குருநாதா, நீங்கள் காட்டின பாதையில் தான் இத்தனை நாள் சிரமத்தோடு பயணம் பண்ணினேன். இப்போ தானாக வந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்க போகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கோ அப்படின்னு மனசு உருக வேண்டிண்டு பஞ்சனையில் அப்படியே சாஞ்சுக்கிறா. அதுக்காகவே காத்திருந்த நித்ரா தேவி மெதுவாக ஊர்மிளைய தீண்டுறா. நித்ராதேவியோட மனசு அப்படியே கனத்து கண்ணில் அப்படியே தண்ணி வருது அவங்களுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அங்கே காட்டில் இருந்தாலும் சீதை வந்து ராமரோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, ஒரு குறையும் இல்லை அங்கே. லக்ஷ்மணனும் எல்லாத்தையும் நன்னா கண்ணுக்கு கண்ணாக பார்த்துக்கிறான். வாளுக்கு உணவு, இடம் எல்லாமே LAKSHMAN அரேஞ்ச் பண்ணவே அவள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ஆனால் இந்த பொண்ணு அரண்மனையில் இருந்தால் கூட பாவம், இதுக்கு எவ்வளவு வருத்தம் அப்படின்னு ரொம்ப நித்ராதேவியே நினச்சி வருத்தப்படுறா. இப்போ வனத்தில் லக்ஷ்மணனுக்கு இரவும் பகலும் அதுக்கப்புறம் வித்தியாசமே இல்லாமல் போயிடுது. லக்ஷ்மணனால் சுலபமாக எப்போ வேணால் வீழ்ச்சின்னு இருக்க முடிஞ்சுது. உறக்கத்தோட சுவடு கூட இல்லாததால் உற்சாகமாக இருக்கான். ஓ, தன்னோட இந்த மாற்றத்துக்கு காரணமும் லக்ஷ்மணனுக்கு புரிஞ்சுது. ஊர்மிளை இருக்கிற திசையை நோக்கி நெகிழ்ச்சியோடு வணங்குறான். இங்கே அயோத்தியில் கார்த்தாலிருந்தே தாதியர்கள்லாம் ஊர்மிளையோட அறைக்கு போயிட்டு போயிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு வரா. என்னாச்சு, இளவரசி இவ்வளோ நேரமெல்லாம் தூங்க மாட்டாங்களே, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு தங்களுக்குள்ளேயே பேசிக்கிறா. கிட்ட நெருங்கி ஊர்மிளையே தீண்டுறதுக்கும் தயக்கமாக இருக்குது. சூரியன் உச்சிக்கு வர நேரம் நெருங்க நெருங்க இதுக்கப்புறமும் நம்ம தாமதிக்கிறது நல்லதில்லை, நேர ராஜமாதா கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லிடுவோம் அப்படின்னு நேர சுமித்ரை கிட்ட வரா.
தயங்கி தயங்கி நிற்கிறத பார்த்த சுமித்ரைக்கு ஏதோ சரியில்லைன்னு மட்டும் புரிஞ்சுது. என்ன விஷயம் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் தயங்கி தயங்கி சொல்கிறா, ராஜமாதா, எப்பவும் விடிக்காலையில் எழுந்துடுற ஊர்மிளா தேவி இன்னைக்கு இன்னும் எழுந்திருக்கலை. உடம்புக்கு ஏதாவது அசௌகரியமானும் தெரியலை. கிட்டே நெருங்கி கூப்பிட்டாலும் எழுந்திருக்கலை. நீங்கள் வந்து பார்த்தா நல்லது மாதா. தூக்கி வாரி போடுறது சுமித்ரைக்கு. என்னது, ஊர்மிளை இன்னும் எழுந்திருக்கலையா? ஏன் முன்னாடி என்கிட்ட வந்து சொல்லலைன்னு கோவிச்சுண்டு அதை பதை பதைக்கு அப்படியே ஓட்டம் நடையுமா ஊர்மிளையோட அறையை நோக்கி போகிறா. ஊர்மிளை நிச்சலனமாக தூங்கின்னு இருக்கா. அரைவாசல்ல இருந்தே ஊர்மிளை, அம்மா ஊர்மிளை, கொஞ்சம் எழுந்துருமா, இவ்வளோ நாழியெல்லாம் தூங்க மாட்டியே, என்னாச்சு உனக்கு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டுண்டே அவ பக்கத்தில் போகிறா. ஊர்மிளைக்கிட்டேருந்து ஒரு பதிலும் வரல. அவள் தான் ஆனந்த தூக்கத்தில் இருக்காளே, எங்கேருந்து அவளுக்கு தோணும் எல்லாம். அவள் நெத்தியில் கையை வச்சு பார்க்குறா. உடம்பு சூடு சாதாரணமாக இருக்குது, மூச்சும் சீராக இருக்குது. ஒன்றும் புரியாமல் அவள் பக்கத்தில் போய் உட்கார்ந்து சுமித்ரை ஊர்மிளையோட தலையை எடுத்து தன்னோட மடியில் வச்சுக்கிறா. ஊர்மிளையோட முகத்தில் ஒரு அசாதாரண அமைதி இருக்கா மாதிரி சுமித்ரைக்கு தோன்றுறது. என்ன ஆச்சு இவளுக்கு? ஒன்றும் புரியாததால் அரண்மனை வைத்தியரை போய் உடனே அழைச்சின்னு வர சொல்கிறார். ஆனால் மனசு மட்டும் இது சாதாரண உறக்கம் இல்லை அப்படின்னு சொல்லின்னு இருந்தது. வைத்தியர் வரதுக்குள்ளே தனக்கு ஏதாவது துப்பு கிடைக்குமான்னு சுற்றி முற்றி பார்க்குறா. அப்போ தான் அந்த விளக்கு மாடத்தில் நிறுத்தி வச்சிருந்த படம் சுமித்ரையோட கண்ணில் பட்டுது. அந்த படத்தை எடுத்து பார்த்தா வார்த்தைகளே தேவையில்லாமல் ரொம்ப அழகாக ஒரு பொண்ணோட சோகத்தை அந்த படம் சொல்கிற மாதிரி இருந்தது. மேலே அனாமிகான்னு எழுதியிருந்ததையும் கீழே எழுதியிருந்ததையும் பார்த்த சுமித்ரா, ஓ, இது ஊர்மிளையோட கைவண்ணம் தான் ஊகிச்சுக்கிறா. அந்த தாதிகள்லாம் என்ன சொல்கிறா, ராஜமாதா, இது ஊர்மிளா தேவி வரைஞ்சது தான், தினமும் அவங்களோட பொழுதுபோக்கே இதுதான். ஒரு பெட்டியை எடுத்துன்னு வந்து கொடுக்குறா. ராஜமாதா, இந்த பெட்டியில் இருக்கிற எல்லா படங்களும் அவங்க வரைஞ்சது தான். இவ்வளோ சித்திரங்களா, ஆச்சரியப்படுறா சுமித்ரை. எல்லா சித்திரங்களையும் அனாமிகா அனாமிகான்னு பேர் எழுதியிருந்தது. ஒரு பெண்ணாக சுமித்ரைக்கு ஊர்மிளையோட மனசை அந்த சித்திரங்களில் இருந்தே புரிஞ்சுக்க முடிஞ்சு. சரி, இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது அடுத்த பகுதி வர வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.